Hi hello welcome to my channel. எல்லாருக்கும் பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னும் இது வந்து நேற்றுக்கு பங்குனி உத்திரத்துக்கு முந்தின நாளே மருதாணி எல்லாம் அரைச்சி கையில் நல்லா செவ செவன்னு வச்சுக்குவேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வச்சு முடிச்சுட்டு நல்லா தூங்கி காலையிலே எழுந்திச்சிக்கணும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்துச்சி பரபர பரபரன்னு வேலையெல்லாம் முடிக்கணுமேன்ற அவசரத்தில் வீடு வாசல் எல்லாத்தையும் கூட்டி முடிக்கணும். அது வந்து அதுதான் முதல் வேலையாக இருக்கும் எனக்கு. எப்போது எந்த ஒரு நல்ல விசேஷமாக இருந்தாலும் எனக்கு நிலவாசலும் தெருவாசலும் வந்து மங்களகரமாக இருந்தால் தான் எனக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கே அந்த நாள் வந்து நல்லபடியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி வாசல் பெருக்கும் போதே ஒரு பயத்தோடவே பெருக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ரோட்டில் வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது ஒரு ஒரு நாள். ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் விடிஞ்சதுனால கொஞ்சம் பேப்பர் போடுறவங்க, பால் போடுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் நடமாட்டிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் மரம் நிழல் இருக்கும். அந்த இருட்டில் வந்து நம்ம எப்படி கோலம் போடும்போது தெரியாது நமக்கு பின்னாடி யார் வந்தாலும். அதனால் பயந்து பயந்துட்டு கோலம் போட்டு முடிப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளிச்சமாயிரவோ எனக்கு தெரியல. அதனால் நல்லபடியாக கோலம் போட்டு முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு காலையில் போய் பூஜை பண்ணுற வேலை தான். காலையிலே விளக்கேற்றி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சாமி படத்துக்கிட்ட வச்சு பூவெல்லாம் போட்டு பூவெல்லாம் அலங்கரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட வேண்டுதல் என்னவோ அவரோட பாதத்தில் வச்சிருவேன். அதுதான் எல்லா நல்ல நாள்லேயுமே நான் பண்ண வேண்டிய முதல் முதல் வேலை அதுதான். குளித்து முடிச்சுட்டு காலையிலே வந்து பூஜா ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு தூபம் போட்டு முடிச்சுட்டு நம்மளோட வேண்டுதலை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். இது காலையில் விளக்கேற்றி வச்சு தூபம் வந்து உள்ளேருந்து வெளியில் போட்டுட்டு போனோம் தூபம். ஒரு சிலருக்கு எனக்கு வந்து நான் மேரேஜ் ஆன புதுசில் எனக்கு எப்படின்னு தெரியாமல் போயிடுச்சு. நான் நிலவாசல்லேருந்து போட்டு வருவேன். தூபம் ஏன் வீட்டுக்குள்ளே போடுறேன்னா வீட்டுக்குள்ளே இருக்க கெட்ட சக்தியெல்லாம் வெளியே போகணுன்னா அப்போ உள்ளேருந்து வெளியே தான் போடணும். போட்டு முடிச்சுட்டு சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சமையல் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா சமையலும் சமைச்சு முடிச்சுட்டு தான் வந்து உளுந்த வடை போடுறதுக்கு வெயிட் பண்ணேன். ஆனால் கரண்ட் பவர் வந்து கட் ஆகிட்டு 11 o'clock போன கரண்ட் 11:45க்கு வந்தது. அவசர அவசரமாக அரைக்கணுமேங்கிற அவசரத்தில் வந்து கொஞ்சமாக கூட தண்ணியை ஊற்றிட்டேன். அதனால் வந்து உளுந்த வடை போட முடியல, உளுந்த போண்டா தான் போட்டேன். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகர் ஏற்றுக்குவார். அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சும் தெரியாமையும் வந்து படையல் போட்டுட்ருக்கேன். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வந்து போண்டா ஓரளவுக்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து கையை நல்லா சுட்டுக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அடுப்புக்கிட்ட போய் சமைக்கும் போது கையை சுட்டுக்கிறேன். போண்டா போட்டு எடுத்து முடிச்சுட்டு கேசரி, ரவா கேசரி பண்ணினேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு மசாலா ஒன்று பண்ணேன். கேரட் பீன்ஸு தேங்காய் துருவல் போட்டு அதுவும் ஒன்று பண்ணேன். இது வந்து பால் பாயாசம் இல்லை, நார்மல் வந்து ரெடிமேடாக கிடைக்கிற பாயாசம் தான் பண்ணேன். எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால ரெடிமேட் பாயாசம் மிக்ஸ் வாங்கின்னு வந்து ரெடி பண்ணியாச்சு. கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மூக்கடலை, கருப்பு மூக்கடலை வேக வச்சு அதை தாளித்து வச்சாச்சு. அப்பளம் பொரித்து வச்சுட்டு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் சூப்பராக கமகமன்னு முருகருக்கு வந்து சாம்பாரும் வச்சு முடிச்சாச்சு. வச்சு முடிச்சுட்டு ரைஸ் குக்கரில் வச்சு அதையுமே இறக்கிட்டேன். படையல் போடணும். அது வந்து 12 மணிக்கு மேலே தான். வெள்ளிக்கிழமை இன்னைக்குங்கிறதுனால 10:30 to 12 வந்து ராகு காலம். ஆனால் அங்காரகன் செவ்வாய் ஓரை வந்து 11 to 12 இருந்தது. அதனால் ஒன்றும் கிடையாது, நம்ம ஏன் நம்ம நல்ல நேரத்துலேயே போட்டுக்கலான்ட்டு பொறுமையாகவே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 12 ஆனதுக்கு அப்புறம்தான் நான் வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து நான் பூஜை ரூமில் போயிட்டு நான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். வெத்தலை பாக்கு வச்சு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முருகர் ஃபோட்டோ, எங்களோட பூஜை அறை சின்னதாக இருக்கும், அதனால் முருகர் ஃபோட்டோ வந்து வெள்ளை டேபிளில் வச்சு அங்கே வந்து முருகருக்கு வந்து 6 வெற்றிலை தீபம் எப்பயும் போல் போடுவேன் இல்லையா, ஷட்கோணம் போட்டு அதுக்கு மேலே வெத்தலை வச்சு விளக்கு வச்சு ஒவ்வொரு விளக்குக்கும் வந்து பூ வச்சுட்டு எண்ணெய் திரியெல்லாம் போட்டு ஒவ்வொன்றா ஏற்றணும். இதை ஏற்றுறதுக்கு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் குட்டி சார் போட்டி, நான் தான் இன்றைக்கி விளக்கு ஏற்றி வைப்பேன் முருகருக்குன்ட்டு. ஃபைனலாக அவர் தான் விளக்கு ஏற்றுனாரு. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் ஏற்ற போகிறேன்னு சொல்லும் போதே அவர் வந்து இல்லை நான் தான் விளக்கு ஏற்றுவேன்னு சொல்லி அவர் கையால் தான் ஏற்றுனாரு. நல்லபடியாக எங்களோட வேண்டுதலும் எங்களோட தேவை என்னவோ அதெல்லாம் முருகர் செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் சாமி வந்து விளக்கு என் பையன் போட்டான். போட்டு முடிச்சுட்டு எங்கள் சார் வந்து ஆஃபீஸ் போனதுனால அவங்க இன்றைக்கி வந்து வர முடியல. அதனால நானும் என் பையனும் மட்டுமே சேர்ந்து சாமி கும்பிட்டோம். படையலும் வச்சாச்சு. படையல் எல்லாமே இப்போ பிளேட்டில் வச்சு சாமி முன்னாடி எடுத்துட்டு வச்சு அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா நாங்கள் செஞ்சிகிட்டு இருந்தோம். தெரிஞ்சும் தெரியாமையும் நான் ஏதாவது பண்ணாலோ இல்லை உங்களுக்கு தெரியலனாலும் என்கிட்டேருந்து கற்றுக்கோங்க, எனக்கு தெரியலனா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இப்படி தான் நான் ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நான் கும்பிடுவேன். குளிகையில் சாமி கும்பிட்டு பாருங்கள், நீங்கள் எல்லா வருஷமும் எல்லா நல்லதுலேயுமே வந்து நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. நான் வந்து எல்லா வருஷமும் இல்லை, எப்போ நம்மளுக்கு வேலையெல்லாம் முடியுதோ அப்போ எந்த நல்ல நேரமோ அந்த நல்ல நேரத்தில் கும்பிடுவேன். இந்த வருஷம் குளிகையில் கும்பிட்டுருக்கேன். போன வருஷமும் நல்ல ஞாபகம் இருக்குது, குளிகையில் தான் கும்பிட்டேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக கற்பூரம் வந்து சாமிக்கு காமிச்சிட்டு தேங்காய் நான் தான் உடைக்க போகிறேன். இன்றைக்கி அவர் இல்லாததுனால என் கையால் தான் இன்றைக்கி தேங்காய் உடச்சி முருகருக்கு வந்து படைக்க போகிறேன். அந்த தேங்காய் உடச்சி முடிக்கிறதுக்குள்ளே கை வந்து அவ்வளோ வலி எடுத்துக்கிச்சு. ஏன்னா நமக்கு தேங்காய் உடச்சி பழக்கம் இல்லை இல்லையா இதுக்கு முன்னாடி, அதனால் எப்படி உடைக்கணும்னு தெரியல. ஆனால் ஒரு வேளை எப்படியோ ஒரு வழியாக வந்து ஷேப்பாக வந்துருச்சு. நார்மலாக ஜென்ஸ் எல்லாம் உடைக்கிற மாதிரி நல்லா ஷேப்பாக ரவுண்டாக வந்துருச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். நல்லபடியாக தேங்காவும் நல்லபடியாக இருந்தது. வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு சில புகழ் வந்து படிக்க போகிறேன். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வந்து வேல்மாறல், இதெல்லாம் படிக்க போகிறேன். இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு தான் என்னோடய விரதத்தை வந்து இன்றைக்கி பூர்த்தி பண்ண போகிறேன்.
இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக விரதம் இருக்க வேண்டியது. நான் என்னால் வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறதுனால ஒரு நாள் ஃபுல்லாக வந்து விரதம் இருக்க முடியல. அதனால் ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துட்டு மத்தியானம் படையல் போட்டுட்டு விளக்கெல்லாம் குளிர்ந்ததுக்கப்புறமா நான் சாப்பிடுவேன். இன்றைக்கி இந்த வருஷம் அப்படி தான் நான் வந்து இருந்திருக்கேன். முருகன் துதியுமே சேர்ந்து படிக்கலாம். படிக்க தெரிஞ்சவங்க முருகன் துதி. நான் வந்து முருகன் துதி, வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் இதுதான் படித்தேன். படித்து முடிச்சுட்டு பூவெல்லாம் வந்து அவர் மேலே ஆரத்தி அலங்காரம்க்கு போட்டோம் இல்லையா, அதே மாதிரி வந்து போற்றி சொல்லிட்டு, முருகர் போற்றி சொல்லிட்டு அவருக்கு என்னோடய பூஜையை ஃபைனலாக வந்து நிறைவு பண்ணேன். இந்த வருஷம் வந்து பங்குனி உத்திரம் வந்து ரொம்ப நல்லா போச்சு. காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு காலையில் கோயில் போக முடியல. மத்தியானம் தான் படையல் போட்டோம். மத்தியானம் படையல் போட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு 6 o'clock போல் கோயிலுக்கு போனோம். திருக்கல்யாணம் வந்து நீங்கள் பின்னாடி வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். இந்த கோயிலில் 3 தெய்வங்களுக்கு திருக்கல்யாணம் ஆச்சு. யாருன்னா ரங்கநாதன், ரங்கநாயகி தாயாருக்கும், அருணாச்சலேஸ்வரருக்கும், அபித குஜலாம்பாளுக்கும், முருகருக்கும், வள்ளி தெய்வானைக்கும் தான் இந்த கோயிலில் வந்து திருக்கல்யாணம் ஆச்சு. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க, பாருங்கள்.